வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா எல்லாரும்? நான் நல்லா இருக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக நல்லா இருக்கணும், இருக்கணும்னு தான் நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் கடவுள் என்னென்ன கொடுக்குறாரோ அதை நம்ம வாங்கித்தான் ஆகணும். இன்றைக்கி லைவ் போட்டுக்கிட்டு இருந்தேன். லைவ் வந்து பூட்டுக்கிட்டு போயிடுச்சு. ஏன் அப்படின்னா அது விளங்கலை. ஆமாம், அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. என்னமோ இப்படிலாம் பண்ணி வச்சுருக்காங்க, என்னென்னு செக் பண்ணலாமா நம்ம? அருள் இதா அது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எனக்கு வேண்டாம் போடா. இது வச்சுருக்குறாங்க. மொபைலில் பாருங்கள், என்னென்னத்தையெல்லாம் கொண்டு வந்து ஓட்ட வச்சிடுறாங்க. நம்ம வெறும் மொபைல் மட்டும்தான் கேட்போம். இது என்னடான்னு என்னென்னமோ கொண்டாந்து ஓட்ட வச்சுருக்குறாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, பொறுக்க முடியலையே எங்கள் அப்பா. ஒன்றும் இல்லைங்க, காலையிலேருந்து இன்றைக்கி சாப்பிடவே இல்லை. சாப்பிட தோணல, சாப்பிடல, வயிறு பசிக்கல, மன உளைச்சலாகவே இருந்துச்சு. என்னமோ நைட்டு போட்டு நான் தூங்கிட்டு, நம்ம லைவ் போட்டிருந்தேன் நைட்டு. நான் ஒரு நாளைக்கு லைவ் போட்டு அப்படியே தூங்கிடுவேன். அது ஓட வரைக்கும் ஓடும், சார்ஜ் தீர்ந்தால் நிற்கும், இல்லைன்னா எங்கள் பூனைக்குட்டி அந்த இடத்துல தான் படுக்கும். அந்த செவுத்து சாத்து அப்படி வைப்பேன். ஏய் புஜுக்குட்டி இங்கே வாங்க, இங்கே போகல, வெளியே போகல, வாங்க ரெண்டு பேர் வாங்க. அதனால அது முதிச்சவங்க நிப்பாட்டிடுச்சு. மொத்த காலைல பார்த்தா சார்ஜும் தெரியல, லைவ் போட்டிருந்தோமே அது ஆப்பாயிருச்சு அப்படின்னு விட்டுட்டேன். புஜ்ஜுக்குட்டி இங்கே வா. அதனால அப்புறம் அவங்க வந்து நைட்டு ரொம்ப சூப்பர் சூப்பராக போட்டாங்களாமா கமாண்ட் என்னை பற்றி. அப்படியே வரிஞ்சு தள்ளிட்டாங்களாமா. ஏ பாட்டி எந்திரி பாட்டி படுத்துக்கிட்ட. அது பாட்டின்னு எழுத தெரியாமல் பாத்தி பாத்தின்னு எழுதி வச்சுருக்காங்க. அது என்ன படித்தாங்களோ நமக்கு தெரியுமான்னு. நான்லாம் ரெண்டாவது தாங்க படித்தேன், அதிகமாகலாம் படிக்கல. எனக்கு கடவுள் ஞானோதயத்தை கொடுத்துட்டாரு. இங்கிலீஷ் படிக்கிற மாதிரி, தெலுங்கு படிக்கிற மாதிரி, தமிழ் படிக்கிற மாதிரி எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன் நான். ஆமாம், அதுக்குன்னு ஒரு குடுப்பனை வேணுமுங்க. நான் இந்த மாதிரி சொல்கிறேன்னு நினச்சிக்காத, அதுக்கு ஒரு குடுப்பனை வேணும். ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்துருச்சு. ரெண்டாவதாக படித்து போனது. அதுக்கப்புறம் எங்கள் சின்ன பொண்ணு படிக்கிறத வச்சு நான் படிச்சுக்கிட்டேன். சரிங்களா? அது அப்படி இருக்கட்டும். இவங்க நான் ஏதோ வயசாகிடுச்சு, 60 வயசு கடந்து போய்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ஹெல்த்து பாருங்க, நிறைய ப்ராப்ளம் இருக்குது. என்னுடைய உடம்புல வந்து ஒரு வியாதி இல்லைங்கிறதுக்கு சால்ட்டை போட்டு சளிச்சா கூட இல்லை, எல்லாம் போயிடும். அந்த கண்டிஷனில் நான் உட்காந்துருக்குறேன். ஒருத்தரை வந்து நக்கல் பேசணும், நையாண்டித்தனம் பண்ணணும் அப்படின்னா அது ஒரு முறை வரமுறைன்னு ஒன்று இருக்குது. அது அந்த அளவுக்கு தான் பேசணும். அவங்களுக்கு ஏஜ் இருக்கலாம், அந்த ஏஜுக்கு இருக்கிறவங்கக்கிட்ட பேசணும். ஏதோ நக்கல் பேசலாம், கிண்டல் பண்ணலாம், ஏதோ பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு என்னுடைய இதில் வந்து என்னது லைவ் போட்டுட்டு கொரட்டை விட்டு தூங்குறா, அப்புறம் என்னது என்னென்னமோ போட்டிருந்தாங்க நிறையா. சரி, அது போட்டுட்டாங்க. அது நான் பார்க்கவே இல்லை, அதை போட்டாங்க, முடிஞ்சுது. அதுக்கப்புறமா காலையில் எழுந்திரிச்சிட்டு திரும்பவும் அதே லைவ் அந்த வீடியோவில் போய் திரும்பவும் லைவ் போட்டிருந்தாங்க. தூக்கம் தூங்குறதுனா லைவ் போட்டு தூங்குறதுனா எப்படி இவங்கள பார்த்து கற்றுக்கலாம். லைவ் போட்டு தூங்குனா யார் வந்து பார்ப்பாங்க? இதெல்லாம் ஒரு கேள்வியாக கேட்டு என்னமோ எழுதி அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. இப்போ அதுவும் சரி, நான் காதில் எடுத்துக்கல. சரி, அவங்க போகட்டுன்னு அப்படியே விட்டுருந்தேன். திரும்ப மதியம் வந்து 1 மணிக்கா 2 மணிக்கா ஞாபகம் இல்லைங்க, நான் லைவ் போட்டேன். போட்டு அது வந்து என்னம்மா அங்கே இரு, லைவ் போட்டிருந்தேன். அப்போ லைவ் போடுறப்ப வந்தாங்க. எனக்கு என்னுடைய சில பெண்களும் எனக்கு தெரிஞ்ச பெண்களும் வந்தாங்க. வந்து அவங்க அழகாக எப்படி கமெண்ட் போட்டாங்கன்னா, அம்மா நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, ஹெல்த் உடம்பு எப்படி இருக்குது, டேப்லெட் போட்டிங்களா, இதுதான் அவங்க கேட்டு போயிட்டாங்க. ஒரு 2-3 மெசேஜ் போட்டாங்க. அவங்களும் ஒரு 2 வரி 3 வரி தான் எழுதுகிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா என்னென்னமோ சொல்லி எழுதுகிறாங்க. லைவ் போட்டால் தூங்குறது எப்படி, என்னென்னமோ கிண்டல் பண்ணா நக்கல் பண்ணி நக்கல் பண்ணி எழுதியிருந்தாங்க. நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை. நக்கல் பண்ணி பண்ணி எழுதியிருந்தாங்க. நானும் ஒரு கட்டத்தில் ஓரளவுக்கு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு மனசு ரொம்ப ஒரு மாதிரி ஆச்சு. அந்த லைவில் வந்தவங்க அந்த பொண்ணுங்க சொன்னாங்க, வேண்டாம் அப்படிலாம் பேசாதீங்க உங்களை அப்படின்னு கூட சொல்லி பார்த்தாங்க. ஆஹா, கேட்குற மாதிரி இல்லை. வல்கர் வல்கர்னா வல்கர்னா கெட்ட வார்த்தையில இல்லை, சும்மா அவங்க இஷ்டத்துக்கு போட்டு தூக்கி போட்டு முதிச்சு நொய்ய குத்துற மாதிரி குத்திட்டாங்க. நான் உங்களுக்கு அதில் என்ன தான் கிடச்சிது எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன பண்ணாங்க. அப்புறம் பிடிச்சி நான் கொஞ்சம் வாங்கி விட்டேன். உங்களுக்கு அறிவு இருக்குதான்னு கூட கேட்டேன். இதை விட நீ யாரும் கேட்க மாட்டாங்க, சரிங்களா? நான் எவ்வளவோ தூரம் இன்ட்ரெஸ்ட் எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் இன்னும் உன்னோட இதில் வந்து எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் ஏற வேண்டியதில்லை. நான் பார்த்தேன்னா வாட்ச் ஹவர்ஸ் ஏறும் அப்படின்னு வேண்டவே வேண்டாம். நீங்கள் எதுக்கு வர்றீங்க? நான் கரெக்டாக சொல்லிட்டா, இந்த வயசில் நம்ம 2 சேனல் ஆரம்பித்து நாசமாக போய் கிடக்குது. இந்த வயசில் இவங்க சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணி என்னம்மா வெளியே போக வேண்டாடா தங்கம், இங்கே பா பா. 1 மந்த்தில் ஒரு மாதம் அது கரெக்டாக இந்த சேனல் ஆரம்பிச்சு ஒரு மாதத்துல இவ்வளோ தூரம் க்ரோத்தாக கொண்டு வந்துட்டாங்க, நல்லா பேசுகிறாங்களே, நமக்கு ஏன் வரல அப்படி ஒருக்கா? என்னடா தங்கம், என் தங்கம் குட்டிடா நீ, அச்சோ அச்சோ, சாப்பிட்டே நீ? அச்சோடி தங்கம், புச்சு புச்சு குட்டிடா, வேற என்னடா? அப்போ இந்த அம்மா வந்துட்டா. போ, அம்மா வந்துட்டா போ. அவங்க அம்மா விட்டுப்பட்டு ஒரு நிமிஷம் இருக்குமா நீங்கள்? இதுங்க பெரிய குட்டி ஆயிடுச்சு, அப்பவும் கூட இதுக்கு அப்படின்னு சொல்லி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பாட்டி பாட்டி அப்படிங்கிறாங்களா, ஒரு மரியாதைக்கு அது.
அரோகரா சேனல்னு ஒன்று ஃபஸ்ட்டு வந்து முத்துநாதன் ஏதோ ஒரு சேனல் போட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அரோகரா சேனல் ஒன்று இருக்க மாட்டேங்குது, அது எனக்கு தெரியாது. அதில் வந்துக்கிட்டு ஒரு பையன் பேசுகிற மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. நானும் என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேன், கிண்டல் அடிச்சுட்டு நான் தெரியாத மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் திரும்ப திரும்ப வர்றப்ப இவங்க போடுற மாதிரியே அதில் வந்துச்சு. என்னடா வெகரம் அப்படின்னு போட்டு சூர்யாவுக்கு, என்னுடைய பொண்ணு சூர்யான்னு சொல்லலாம், அந்த பொண்ணுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். கேட்குறப்ப அது 2 சேனல் இருக்குதும்மா அவங்களுது தான் அப்படின்னுச்சு. சரி அதோடு விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் பெருசாக காட்டல. திரும்ப அதுலேயே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் தான் முத்துநாதன் பேசுகிறேன் அப்படின்னாங்க. என்னன்னே எனக்கு என்னென்னா என்னத்தைக்கும் சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. நான் என்ன சொல்கிறேன், அவங்க வீட்டு பிரச்சனை ஏதோ அவங்க பார்த்துக்கிட்டு லைவை பார்க்குறீங்களா பாருங்கள். எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணால் நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். இன்னும் சொல்கிறேன், யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், சரிங்களா? இதில் வந்து ஒரு பெருமையும் கிடையாது, ஒரு சிறுமையும் கிடையாது. நான் ஏதோ என்னுடைய வேலையை பார்த்துட்டு நான் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்குறேன். எதுக்கு போடுறேன்னு எனக்கு தெரியும். வந்தால் வரட்டு, வந்தால் வந்த மடம், இல்லைன்னா சந்த மடம், புரிஞ்சுதுங்களா? ஆனால் வந்துன்னா நம்ம ஒரு இதில் இருந்துக்கலாம், வரலைன்னா போயிட்டு போன்னு விட்டுடலாம். அந்த ரேஞ்சில் நான் ஏதோ எனக்கு தெரிஞ்சது 2 உலர்த்து போடுறேன். நான் வந்து கண்டென்ட் எடுத்து அந்த மாதிரி போடுற மென்டாலிட்டி எனக்கு தெரியாது. அதெல்லாம் நான் என்னமோ கூட்டு வாக்கில் வளர்றேன். கேட்குறவங்க கேட்குறாங்க, பார்க்குறவங்க பார்க்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பிடிச்சி ஒரு லைக் போட்டு போயிருங்க. அது ஒன்று தான் நான் கேட்க முடியும். அதுங்க கேட்டால் கூட யாரும் போடுறதில்ல போல முதல்ல மாதிரி. ஆமாம், லைக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக் வந்தால் மட்டும்தாங்க லைக்கு, இல்லைன்னா வரவே வராது. ஏதோ சரி என்னென்னமோ போச்சு வந்துச்சு, அதெல்லாம் போயிட்டு போகுது. அடுத்தவங்களை போட்டு அடுத்தவங்க மனசை புண்படுத்தி அவங்க படுற வேதனை பார்த்து உனக்கு என்ன கிடைக்கிது? நான் மதியம் அழுதுட்டேன். ரொம்ப நேரம் பார்த்துட்டு அந்த பொறுமை என்னால் முடியல, அழுதுட்டேன். அழுதுறதுக்கு அப்புறம் திரும்பவும் திட்டுற மாதிரி திட்டி திட்டி என்னது, நீங்களும் திருந்த மாட்டேங்க, சூர்யாவும் திருந்த மாட்டான். அவள் பெரிய டாக்டரு, நீங்கள் கலெக்டரு, அப்படித்தானே? அவங்க டாக்டருனா நீங்கள் கலெக்டரு. என்ன பேச்சு இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? பிளாக் பண்ணிட்டு போயிருங்கம்மா அப்படின்னு அன்னைக்கே அது உன்னுடைய அந்த ஒரு நீ பார்த்து வாட்ச் ஹவர்ஸும் வேண்டாம், அந்த வெங்காயமும் எனக்கு வேண்டாம். யூடியூப் சேனல் எப்படி நடத்துறதுன்னு எனக்கு தெரியும். 3 வருஷத்துக்கு முன்னாடியே புன்னகை அருவி மீடியா அபிஷியல் சேனல் நான் ஓப்பன் பண்ணி கோலம் மட்டும் போட்டிருக்கிறேன். அதை போய் பாரு, பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு யார் எந்த சூர்யா தெரியும், யார் பண்ண, நான் மட்டும்தான், ஒருத்தர் ஹெல்ப்பும் இல்லை. எப்படி பண்ணணும் என்ன அப்படின்னு நானாக தான் கற்றுக்கிட்டேன். அது சில டெக்னிக்கல் அந்த அமௌண்ட்டு வந்து செகண்ட் வெரிஃபிகேஷன் வந்துச்சு. சரி எதுன்னு கொடுத்தா இன்னொரு நம்பர் இருந்துச்சு, அதை கொடுத்து செகண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணினேன். அதுக்கப்புறம் வந்து மணி உங்களது இந்த இந்தியா மணியா இல்லை வேறு எந்த மொழி மணின்னு அதில் வந்துச்சு. அதில் இந்தியா மணின்னு ரூபி அப்படின்னு எழுதியிருந்தேன். இதெல்லாம் வந்து யாரும் சொல்லிக் கொடுக்கல. நான் படிச்சது என்னமோ 2 தான். எங்கள் பொண்ணுங்களையோ யாரையும் நான் கேட்கல. கோலத்துக்கு நான் எடுப்பேன், அதுலேயே அந்த எடிட் பண்ணிவிட்டு அது எப்படி பண்ணுறதுன்னு எங்கள் பெரிய பொண்ணு கொஞ்சம் சொல்லிக் கொடுத்தா அதை பண்ணி நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். போய் பாருங்க, நான் கேட்குற உங்களை ஒரே ஒரு வார்த்தை, நான் பேசுறதுக்கு நான் பிடுங்கிறதுக்கு எல்லாம் வார்த்தை சொல்கிறீங்கள, அந்த கோலம் எத்தனை கோலம் போட்டு வச்சுருக்கிறேன் நான். அப்படியே சூப்பர் சூப்பராக போட்டு வச்சுருக்கிறேன். நான் அட்டன் டயத்தில் அப்படியே போடணுங்க. யாரும் நான் எதுவும் பார்க்க மாட்டேன், கேட்க மாட்டேன். அந்த டிசைன் கீழே கீழே அப்படி வச்சுன்னு வச்சுங்க, வேறு வேறு மாதிரியே போய் சூப்பராக வந்துடும் அந்த கோலம். நான் யாரும் பழகிக்கிட்டு அந்த மாதிரிலாம் போட மாட்டேன். என் மனசுக்கு எப்படி தோணுதோ அப்படி போடுவேன். ஆனால் புள்ளி வச்ச கோலம் போட மாட்டேன், எனக்கு தெரியாது அது மட்டும். இந்த ரங்கோலி கோலம் போடுறீங்களா, ஃப்ளவர் தான் அதிகமாக எனக்கு பிடிக்கும். அதனால் ஃப்ளவர் கோலம் தான் நான் பழகி வச்சுருக்கிறேன். பழகி வைக்கல, அது ஆட்டோமேட்டிக் ஊருக்கு போய் கிடக்குது. அந்த மாதிரி போடணும், டக் டக் டக்குன்னு போட்டுப்பேன். அந்த கோலம்லாம் எனக்கு ஜுஸ்பியாட்டு சீனு போட்டு போயிடுவேன். அதுக்கு எனக்கு அதிக நேரம் இந்த பேசுகிறத விட அது எவ்வளவோ கம்மியான வேலை தெரியுங்களா? அதுக்கு வந்து ஒரு நாள் ஒரு பொழுது ஏன் கமெண்ட் பண்ணல? நல்லா இருக்குது, இல்லை நீங்கள் போட்ட கோலம் கோணையாக மூணையாக உங்கள் மூஞ்சியாட்டவே இருக்குன்னு சொல்லலாம்ல. நல்ல ஒரு கருத்துள்ள அம்மாவாக இருந்தால் நீங்கள் அப்படித்தான் சொல்லியிருக்கணும். அதெல்லாம் எதுவுமே கண்டுக்கல. சாட்டில் போகுது அது வாட்டில் வியூவர்ஸ், அதை பற்றி சொல்லலாமே. உங்கள் வீடியோவை திரும்பி ஒருக்கா பார்த்துக்கோங்க. உங்கள் வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் எந்த உச்சரிப்பில் பேசியிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் புரியும். நான் பேசுகிறதுக்கும் நீங்கள் பேசுகிறதுக்கும் வித்தியாசம் வரும். நான் படிக்காமையே இருக்கலாம், எனக்கு வந்து ஒவ்வொரு மாதிரியும் பேசுவேன். இப்போ பேசுகிறேன் பாருங்க, இது கொஞ்சம் ஹெட் வெயிட், புரியுதா? இது நான் ஹெட் வெயிட்டாக தான் பேசுகிறேன், நான் தாழ்ந்தெல்லாம் பேசலை. தான் ஏன் அப்படி ஹெட் வெயிட் வந்ததுன்னா, நீங்கள் பண்ணின அந்த இது அதை பண்ணாமல் இருந்தால் என் பாட்டில் நான் போய்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பேன்ல. சூர்யாவுக்கும் என்னை பற்றி 100க்கு 100 அதுக்கு தெரியும், அதை பற்றி எனக்கு தெரியும். நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை கட்டினதுக்கப்புறம் சூர்யா புரிஞ்சுக்கிச்சு, நான் தாம்மா தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிச்சு. நானும் அதுக்கப்புறம் நானாக தான் போய் பேசினேன், பேசிக்கிட்டு இருக்கிறோம், போகிற வரையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். என்னமோ ஆனால் சிலதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். இது எத்தனை நாளைக்கு நீடிக்குமோ நான் பார்க்குறேன். அதெல்லாம் என்னங்க பேச்சு உங்களுக்கு? எத்தனை நாளைக்கு நீடிச்சேன்னா நீடிக்காட்டி உங்களுக்கு என்ன, போய்கிட்டே இருங்க. அப்புறம் இன்னொன்று வந்து உங்களுக்கு என்ன காண்டு, இவங்க இவ்வளோ வயசாகி இப்படி ரன் பண்ணுறாங்களே, இவ்வளோ தூரம் பேசுகிறாங்களே அப்படின்னு ஒரு பொறாமையோ இருக்கலாம். நம்ம பண்ண முடியாமல் போயிட்டுமே, இவங்க மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்படி இவங்களை விட்டு வைக்கலாம்? போட்டு போட்டு கிண்டி கிளறணும்னா வெளியே ஓடி போயிடுவாங்களே, துள்ளி குதிச்சுட்டு ஓடி போயிடுவாங்கள்ல, அப்போ நம்ம வின்னர் ஆயிடலாம்ல. அதுதான் வேடிக்கை. நான் அதை பற்றி இப்போ வந்து ஃபஸ்ட்டு சேனலுக்கு அப்படி தான் ஒரு அச்சு இருக்கணும் எனக்கு, அப்படின்ட்டு அச்சு பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு அச்சு வேண்டாம், குச்சு வேண்டாம், சரிங்களா? எதுவுமே எனக்கு தேவையில்லை. நான் எனக்கு ஏதோ வாயில் வந்து வளருனா போகுதா போகலையா போயிட்டு போய்கிட்டே இருக்கட்டும், எனக்கு அதை பற்றி தேவையே கிடையாது. ஒரு நிமிஷம் இன்னொன்று சொல்லிக்கிறேன் நான்.
இன்றைக்கி வயசாக இந்த 60 வயசுலேயே நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு ஹீரோயின் மாதிரி தான் இருந்தேன். நான் அன்றைக்கி ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி நீட்டாக போட்டு பக்காவாக எங்கள் என்னை வளர்த்துனதே அப்பா அம்மா அப்படித்தான் நீட்டாக தான் வளர்த்துனாங்க. ஒரு செல்லம் கொடுத்து எல்லாத்துலேயுமே ஒரு நல்லதாக தான் போச்சு. ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு அது வாழ்க்கை சரி ஸ்டெடியாக இல்லை, ஒரு நல்ல கணவராக இல்லாதனால அது அமைஞ்சிருச்சு போயிடுச்சு. அந்த பொறாமையில் தான் அவருமே கொஞ்சம் ரொம்ப ராங்காக நடந்துக்கிட்டார். எவ்வளோ அழகாக இருக்கிறா, நம்மளை பார்த்தா வயசானவன்னு சொல்லிடுவாங்களே என்னமோ அப்படின்னு ஒரு ஈகோ, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. நான் அதுக்காக வந்து நான் அழகு அழகுன்னு பீத்தவும் இல்லை, நான் பீத்தவும் மாட்டேன். என்ன கடவுள் கொடுக்கணும் யாருக்காக இருந்தாலும் அழகு இல்லையா அப்படி. முகம் மட்டும் அழகு அழகு இல்லைங்க. நான் ஒன்று சொல்லட்டுங்களா? ஒரு போட்டோ நான் இதில் ஆட் பண்ணுறேன். முகம் மட்டும் அழகு கிடையாது, பாடி ஃபுல்லாக லாங்குவேஜ் எப்படி வருதோ அதுதான் அழகு. ரெண்டாவது அறிவும் இருக்கணும், அதுதான் அழகு. சினிமா இப்போ ஐஸ்வர்யா ராயை தேர்ந்தெடுத்தாங்க அழகி அப்படின்னா அழகி மட்டும் இல்லை, அவங்களுக்குள்ள பல அறிவுகள் இருக்குது, பல பல இதுகெல்லாம் தெரியும் அவங்களுக்கு. அதெல்லாம் சொன்னால் மட்டும்தான் நம்ம வந்து ஐஸ்வர்யா ஃபஸ்ட் இடத்துல வந்தாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு உதாரணம். சும்மா வெறும் அழகு மேக்கப் பண்ணிக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு சத்தியமாக எதுலையும் ஜெயிக்க முடியாது. உனக்கு நல்லா பேசுகிற திறமை இருக்கணும், எதை எப்படி என்ன பண்ணணும் அப்படிங்கிற திறமை இருக்கணும். சிங்கிள் மதராக இருந்து என் பிள்ளைய MBA படிக்க வச்சேன். அது சும்மா இன்ஜினியரிங் படித்து அதுக்கப்புறம் MBA படிக்க வச்சேன் நான். எவ்வளோ செலவாக இருக்குது, எவ்வளோ இதாக இருக்குது, அதை யோசிச்சு பாருங்கள். ஆ சும்மா 40 பவுன் நகை என் பிள்ளைக்கு எனக்கும் சேர்த்து போட்டது 40 பவுன் நகை எங்கள் அம்மாவும் போட்டாங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? 40 வருஷத்துக்கு முன்னாடி, 40 45 வருஷத்துக்கு முன்னாடி அந்த அளவுக்கு போட்டாங்க. பிள்ளைகளுக்கு 2 பிள்ளைகளுக்கு சைன் போட்டாங்க. ஒன்றுமே இல்லை. இப்போ அந்த கொடி எங்கிட்ட இருக்குது, ஒரு 5 பவுன் கொடி மட்டும்தான். அவர் லாஸ்ட்டில் இதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் தொலைச்சதுக்கு அப்புறமும் லாஸ்ட்டில் அந்த கொடி எங்கள் அப்பா செஞ்சு போட்டார். அந்த எடையக்கோட்டைக்கு வந்து தோட்டத்துலேருந்து அவர் பால் கொண்டு போய் ஊற்றிட்டு வர்றப்ப எங்கள் அப்பா பேர் செல்லப்பா கவுண்டர். செல்லப்பா கவுண்டர் பொண்ணு அன்றைக்கி நான் எங்கேயோ பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு வர்றப்ப யாரோ ஜென்ஸு ஆம்பளை பார்த்துருக்காங்க, எங்கள் அப்பாவோடைய ஃப்ரெண்டுங்க. அவங்க கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, செல்லப்பா என்ன உன் பொண்ணு கயிற்று போட்டுட்டு போகுது, எங்களுக்கே கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப இதாக இருக்குது, செல்லப்பா கவுண்டர் பொண்ணுனாலே எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க, கூடி சீக்கிரம் ஒரு கொடி செஞ்சு போடுற பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த எங்கள் அப்பா வந்து அன்றைக்கே சாயந்தரம் எங்கள் அம்மாக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார். அவங்க என்ன பேசுகிறாங்க நான் கண்டுக்கல, இது மாதிரிலாம் கேட்டாங்க அப்படின்னு கேட்டு எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தா. அது ஒரு வார்த்தை எனக்கு கேட்டுச்சு, இந்த பாலாக போன பையனுக்கு கொடுத்து இப்படி ஆகிப்போச்சே பொழப்பு அப்படின்னு. என்ன பண்ணுறது, ஒன்று செஞ்சு போட்டுருங்க அப்படின்னாங்க. எனக்கு எப்படி செஞ்சாங்க எப்படி கொண்டாடல, ஒரு சாயந்தரம் ஒரு 5 மணி 4 மணி 4 4:30 இடையக்கோட்டை போயிட்டு வந்து 5 5:30 6 ஆயிடுச்சு. கொண்டுட்டு வந்து கையில் கொடுத்தாரு. நானும் என்னடா கொடுக்குறேன், எனக்கு அவள் ஏதாவது வீட்டுக்காரருக்கு லெட்டருக்கு போட்டா அப்படி என்னமோ அப்படின்னு, நான் தான் ரொம்ப நாள் அம்மா வீட்டில் தான் இருந்தேன், போட்டாரா என்னமோ அப்படின்ட்டு வாங்கி பார்த்தா நகை இருந்துச்சு. அப்புறம் கேட்டேன், அது இது மாதிரி சொன்னாங்க. எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. சரி அதனால் எடுத்துகிட்டு வந்துட்டேன், 5 பவுனுக்கு செஞ்சு கொண்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னாங்க. அப்புறம் தாலி இது கோர்த்து போட்டுக்கோ அப்படின்னு அந்த வெள்ளி கொடி இதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் போட்டு கொண்டாந்து கொடுத்தாரு. அது மட்டும் நான் இன்னும் அப்படியே வச்சுருக்கேனுங்க. அது எதுக்கு வச்சேன் அப்படின்னா, அவ்வளோ தூரம் வெயிலில் கஷ்டப்பட்டு சம்பாரித்து எங்கள் அப்பா அதை கொண்டு வந்து செஞ்சு போட்டாரே, கடைசியிலும் கூட கொடுத்து அப்பா தான் நம்மளை கௌரவத்தை காப்பாற்றினார், புருஷன் காப்பாற்றல. அதனால எங்கள் அப்பா ஞாபகமாக இன்னும் இருக்கணும்ட்டு அப்படியே இருக்குது. அதை அடுத்து நான் எங்கள் பெரிய பொண்ணுகிட்ட சொன்னேன், டே அந்த ஞாபகத்தை உங்கள்கிட்ட கொடுத்துருந்தா மற்றது வேணால் எங்கள் பொண்ணு சின்ன பொண்ணு வச்சுட்டு போயிட்டு போகிறா, இதை மட்டும் நீ வச்சுக்கடா அப்படிங்கிற. சரி அப்படின்னா நான் இதை வச்சுக்கிறேம்மா. ஏன்னா அப்பா ஐயனும் ஆத்தாலும் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் எங்கள் பெரிய பொண்ணுக்கு உயிர். ஏன்னா அவங்க தானே வளர்த்துனாங்க. கல்யாண பந்தலில் எங்கள் பெரிய பொண்ணு கல்யாண பந்தலில் காலையில் தான் வந்தார் எங்கள் அப்பா. வந்து கால் தொட்டு கும்பிட்டாங்க. அவர் ஏதோ கையில் காசு வச்சுருந்து எவ்வளோ கொடுத்தாரு எனக்கு தெரியாது. கொடுத்துட்டு அந்த புள்ள கீழேருந்து மேலே வரும்போதே அழுன்னு அழுகுது, கண்ணீர் தண்ணி மாலை மாலையாக வடியுது. எங்கள் அப்பா அதை விட அழுதுகிட்டு அந்த பக்கம் போகிறாரு, போயிட்டார். அழுதுகிட்டே துண்டில் வச்சு கண்ணை தொடச்சிட்டு போயிட்டார். சாப்பாடு கூட இல்லை, என்னை கொண்டாந்து தோட்டத்தில் விட்டுருங்கிட்டு போயிட்டார். எவ்வளோ வேதனை இருந்திருக்கு அவருக்கு. என்னுடைய கல்யாணத்துக்கு கூட எங்கள் அப்பா அப்படி அழுகலை. ஏன் அந்த பொண்ணா அவருக்கு என்ன என்ன இதுன்னு எனக்கு தெரியல. அதில் புள்ள போல இப்படி ஆயிடுச்சே, இதாவது நல்லா இருக்கட்டும்னு நினச்சாரோ என்னமோ எனக்கு தெரியல. எனக்கு அந்த வீடியோ பார்த்தா இன்னும் எனக்கு அப்படி நான் வீடியோவே பார்க்க வேண்டியதில்லை. அந்த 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 ஞாபகம் எனக்கு இன்னும் அப்படியே இருக்குது. பிள்ளைய கட்டி கொடுத்து பேத்தியும் வளர்த்தி அதுக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு இந்த மெச்சூரி ஃபங்க்ஷன்லாம் செய்வாங்கள்ல, அதெல்லாம் எனக்கும் செஞ்சார், எங்கள் பொண்ணுக்கும் கிராண்டாக செஞ்சார். மொத்தம் 6 விசேஷம், 4 கல்யாணம், 4 கல்யாணம் கிராண்டாக தான் பண்ணார். என்னுடைய வயசுக்கு வந்த மெச்சூரிட்டி எங்கள் அந்த அந்த இது ஃபங்க்ஷன் ஏதோ சொல்லுவாங்கள்ல, என்னம்மா நீராட்டு திருவிழாவோ என்னமோ சொல்லி எனக்கு தெரியல அது. அது அப்புறம் எங்கள் பொண்ணு வந்ததுக்கு அதுக்கும் பண்ணாங்க. எங்கள் சின்ன பொண்ணுக்கு நாங்களே அங்கே ஆந்திராவில் வயசுக்கு வந்தால் அங்கேயே கொஞ்சம் சிம்பிளாக பண்ணிக்கிட்டோம் நாங்கள். சிம்பிளானா அது கிராண்டாக தான் பண்ணினோம். ஓரளவு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டோம். அந்த மாதிரி ஒரு அப்பா இருந்ததுக்கு நான் கொடுத்து வச்சு தான் பிறந்திருக்கணும். அதனால ஒரு செல்லப்பா கவுண்டர் பொண்ணா இது திருடா கழுத்தில் கைத்தை போட்டு போகுது, இதுதான் பேசியிருக்காங்க அங்கே. எங்கள் அப்பா போனதே அடுத்த செகண்டு சொல்லிட்டாங்க. உட்காந்தெல்லாம் காப்பி குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது, செல்லப்பா இது ஒன்றும் நீ செய்கிறது ஒன்றும் நல்லா இல்லை, நீ நாங்கள் சொன்னால் நீ கேட்பேன்னு எனக்கு தெரியும், நீ போய் பிள்ளைக்கு அர்ஜென்ட்டாக ஒரு கொடி மட்டும் பண்ணி போட்டுரு, நானே காசு இல்லாமல் தடுமாறி கிடக்குறேன் அப்படின்னு பஞ்சப்பாட்டு பாடுவார், எனக்கு தெரியும். அது என்ன பண்ணுவே தெரியாது. அந்த பிள்ளை கழுத்தில் உன்னுடைய பிள்ளையான்னு கேட்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னதே அடுத்த செகண்டே செஞ்சு கொடுத்தாரு எங்கள் அப்பா.
அன்னைக்கு செய்கிற அன்னைக்கு 2000மோ 3000மோ பவுனு தெரியல, எவ்வளோ ஞாபகம் இல்லை, செஞ்சார் மொத்தக்கு. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நாங்கள் அந்த அளவுக்கு ஒவ்வொரு இதுலேயும் வந்து ட்ரெஸ்ஸு பண்ணி பார்க்கறதுலேருந்து அழகு பார்க்கறதுலேருந்து எல்லாமே எங்கள் அப்பா வந்து அந்த அளவுக்கு நம்ம பிள்ளைய அழகு பார்க்கணும் அப்படின்னு நினைப்பார். என்னை அப்படி தான் பார்த்தாங்க. இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மா நான் எதுக்கு அழுகிறேன், அதுதான் காரணம். யார் இருந்தாலும் இல்லாட்டி எங்கள் அப்பா அம்மா இருந்தால் இன்றைக்கும் நான் சோறாமல் கண் கலங்காமல் நல்லா இருந்திருப்பேன். இன்றைக்கி ஒவ்வொரு நேரம் நான் சொல்லிக்கிட்டு அழுக வேண்டியிருக்குது. காலையில் அழுகு காரணம் அந்த முத்துநாதன் அவங்கனால தான் நான் அழுதேன் லைவில். தயவு செஞ்சு இனிமேல் யாரையும் அப்படி புண்படுத்தாதீங்க. அந்த கமாண்டு அவங்க என்ன விதமாக போட்டாங்க, உங்கள் ஓட வந்த பொண்ணுக்கு தான் ரெண்டு பொண்ணுக்கு எப்படி போட்டாங்க கமாண்டு, நீங்கள் எப்படி போட்டீங்க? இதுதான் உங்கள் லட்சணமா? தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணிடாதீங்க. நாங்கள் ஒன்றும் அப்பா டக்கரெல்லாம் இல்லை. நான் சொல்கிறேன்ல, எந்த ரேஞ்சில் வளர்ந்தோம் எப்படி வளர்ந்தோம், நான் பெருமைக்கும் சொல்ல கிடையாது, உண்மையிலே சொல்கிறேன். அந்தளவுக்கு எனக்கு ஹீரோயின் மாதிரி தான் வளர்த்துனாங்க. நான் சைக்கிளில் போவேன், போனால் செல்ல போன்ற பொண்ணா அப்படிங்க அப்பா என்னடா சூப்பர் அழகாக இருக்குது, இப்படி தான் பேச நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் இதுக்குன்னு வந்து பெருமையே கிடையாது. பழைய பழைய ஃபோட்டோஸுக்கெலாம் பாருங்கள், இதில் ஷார்ட்டில் போட்டிருப்பேன். எதுக்கு போட்டேன்னா இப்போ இருக்கிறதுக்கும் அப்போ இருக்க தோற்றங்கள் மாறும். இன்னும் சொல்லப்போனால் 60 வயசில் இந்த தோற்றத்தோடு இருக்கிற அப்படின்னா சந்தோஷப்பட்டுக்கணும். எங்கள் அப்பாங்க அம்மாவும் அப்படித்தான் இருந்தாங்க. லாஸ்ட் வரைக்கும் அந்த ஒரு தோற்றம் குறையாம தான் இருந்தாங்க, தோட்டத்தில் வேலை செஞ்சாலும். சரி மக்களே, நீங்கள் ஒன்றும் நினச்சிக்க வேண்டாம். நான் என்னுடைய எமோஷனில் தான் சொல்லிட்டேன். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த சேனலுக்கு. லாஸ்ட் வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு மேலே கடவுள் இருக்கார்ல, நடக்கிறது நடக்கட்டும். சரிங்களா? பாய்.